வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நாங்கள் பைத்தங்காய் கறி பார்க்க போகிறீங்க. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து காராமணின்னு தான் சொல்லுவாங்க. காராமணி வந்து கறி வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், பூண்டு, ஒரு கால் கிலோ காராமணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ முதல்ல வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமா பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். எங்களுடைய சமையலில் வந்து பெருஞ்சீரகம்ன்றது வந்து அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது எங்களோட ச சின்ன வயசுலேருந்து நாங்கள் அது ஜாஸ்தியாக யூஸ் பண்ணதோடைய எங்களோட பழக்கமாயிருச்சு. நான் இந்தியாவுக்கு வந்து கூட என்னால் அதை மாற்ற முடியலை. இந்த பெருஞ்சீரகமே நம்ம அதிகமாக ஸோ யூஸ் பண்ணுவோம். இப்போ பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகும் வரைக்கும் வதக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம வெங்காயம் வந்து கலர் மாறும்போது தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயத்தில் இருக்கிற நீரெல்லாம் வத்தினதுக்கு அப்புறமா தான் அந்த வெங்காயமே பொன்னிறமாக ஆகும். இந்த மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வெங்காயத்தை வறுத்துக்கிட்டு வதக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வெண்ணிறமாக பொன்னிறமாக வரும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, இப்போ நல்லா அப்பப்போ கிண்டி கிண்டி விட்டுடுங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் கிண்டாமல் விட்டாலும் அடி பிடிச்சிரும். அதனால நம்ம அப்பப்போ வந்து கிண்டி விட்டே இருக்கணும். பாருங்க, வெங்காயம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு இந்த அளவு வதங்கினா போதும். பாருங்க, கோல்டன் கலராக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ப கட் பண்ணி வச்சிருக்க பைத்தங்காயை வந்து நம்ம அதில் போடணும். அதாவது காராமணியை வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம காராமணிலேருந்து நீர் தண்ணி வந்து விடும். அப்போ அதனால் நம்ம வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த இது போகணும். இப்போ இந்த இது சீக்கிரமாக வதங்குறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த சால்ட்டு போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த பைத்தங்காயில் இருக்கிற தண்ணி எல்லாம் இறங்கும். அது நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். உண்மையாகவே நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாலே அந்த காயில் இருக்கிற நீரெல்லாம் வெளியில் வர்றது உங்களால் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா அங்கே பாருங்க, நல்லா இது பண்ணி வருது. நல்லா வதங்கட்டும். இந்த பைத்தங்காய் வந்து நல்லா நம்ம வதங்கிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த ஸ்டெப் போகணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இருந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ நம்ம அடிக்க ஒரு வாட்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த டைமில் வந்து நம்ம ஒரு தக்காளி பழம் வந்து போடலாம். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று போதும். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த தொக்கு பதத்துக்கு நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கி வதக்கணும். இந்த தக்காளி பழத்தை போட்டு நல்லா வ காயெல்லாம் போட்டு நல்லா வதங்குறதுக்கு நம்ம வந்து இப்போ மூடி போட்டு மூடி வச்சுப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் மட்டும் போதும், ரொம்ப வேணாம், அடி பிடிச்சிடும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த தக்காளி பழமும் காயும் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு அரைப்பதத்துக்கு நல்லா வெந்து வந்துச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு மசாலா பொடியை வந்து நாங்கள் போடணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்மளே வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மிளகாத்தூளை தான் நாங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிப்போம். இந்த மிளகாத்தூளை வந்து நம்ம கருவாப்பட்டையில இருந்து கருவேப்பிலையில இருந்து நம்ம எல்லாமே பெருஞ்சீரகம் தனியா எல்லாத்தையுமே நம்ம இதில் போட்டு ஒரே ஐடியா நம்ம அரைச்சி வச்சுருப்போம். நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுற மாதிரி தனித்தனியாக நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இதே குறை இந்த குழம்பு மிளகாத்தூளை தான் நாங்கள் வந்து நான்வெஜ் செஞ்சாலும் போடுவோம், வெஜிடேரியன் செஞ்சாலும் போடுவோம். உண்மையாகவே அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகாத்தூள் ஓப்பன் பண்ணாலே ஒரு வாசனை வரும் பாருங்க. உண்மையாகவே அதெல்லாம் நீங்கள் பர்சனலாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் வந்து நான் மிளகா பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஏன்னா மிளகாயெல்லாம் நாங்கள் தன் நாங்களே கட் பண்ணி அந்த காம்பை எடுத்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நாங்களே கடாயில் வறுத்து தான் நாங்கள் அரைப்போம். அதனால தான் அந்த டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து மூடி வைக்கணும். இப்போ நாங்கள் வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறபடியாக ஒரு அரை டம்ளர் தண்ணி போதும். ஏன்னா ஆல்ரெடி அரைவாசிக்கு காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மசாலாவும் காயும் மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா மூடி வைக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், இப்படி இருக்கும். உண்மையாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போதே ஒரு கறி வாசனை வரும் பாருங்க. நம்ம மட்டன் கறி கூட தோற்று போயிடும், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த பைத்தங்காய் கறி வந்து. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, அப்போ தான் நம்ம இதை வந்து நீங்கள் உங்களால் உணர முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் வந்து ஊற்றுவோம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் நீங்களே மிக்சியில் அரைச்சி கெட்டியாக எடுத்து வச்சுருக்கணும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஊற்றின உடனே தொக்கு பாருங்கள் எப்படி த கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டு இந்த மசாலா பை பைத்தங்காய் எல்லா பா தேங்காய் பால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சா போதும்.
மூடி வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையாகவே சூப்பரான சுவையான ஒரு பைத்தங்காய் கறி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது காராமணி கறி கிடைக்கும். இந்த காராமணியை வந்து நீங்கள் சும்மா பொரியலாவோ இதாவோ செஞ்சு பார்க்காம இந்த மாதிரி நீங்கள் தொக்கு மாதிரி பண்ணி தயிர் சாதத்துக்கு, ஒயிட் ரைஸுக்கெல்லாம் உண்மையாக சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இதுக்காக சொல்லலை, உண்மையாகவே நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நான் தினமும் இப்போ ஒரு சமையல் வீடியோ உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.